பொஸ்கோ என்ற ஒரு மனித உரிமை போராளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவர்கள். ஆனால் அவர் பற்றின ஒரு பெரும் மௌனம் ஒன்று, கள்ள மௌனம் ஒன்று நிலவுவதாகத்தான் எனக்கு படுகிறது. கஜேந்திரகுமார் போன்ற மேல்தட்டு வர்க்கங்கள் தான் தமிழர்களுடைய பிரச்சனைகளை பேசலாம் என்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அதை மாற்றி சாதாரணர்களான இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய தாய்மார் இவர்கள் எல்லாரும் ஜெனீவா வந்து தங்களுடைய பிரச்சனைகளை கதைக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியது பொஸ்கோ.
பொஸ்கோ ஒரு சிறந்த மனித உரிமை செயற்பாட்டாளராக ஐக்கிய நாடுகள் சபையை தமிழர்களுக்கு சாதகமாக ஐக்கிய நாடுகள் சபைக்குள் செயல்படுவதற்கான பல தந்திரோபாயங்களை வகுத்து கட்டமைத்து அந்த வருத்தத்துக்குரிய விஷயம், தமிழினம் தனக்காக செயற்பட்ட ஒருவர் தொடர்பில் எந்த கருத்தையும் கூறாமல் மௌனமாக இருக்கிறது ஒருபுறம். ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரையிலே அவர்கள் செய்ய வேண்டியதையெல்லாம் செய்கிறார்கள். அவர்கள் தமிழீழத்தை அழிக்க வேண்டும் அழித்தார்கள், பாலஸ்தீனத்தை அழிக்க வேண்டும் அழித்தார்கள். பொஸ்கோவை முடக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு தமிழர்கள் துணை நின்றிருக்கிறார். நாங்கள் எதிரிகளோடு மட்டும் போராடவில்லை, நாங்கள் அறிவிலித்தனங்களோடு போராடுகிறோம், துரோகங்களோடு போராடுகிறோம், சுயநலவாதங்களோடு போராடுகிறோம். நான் வெளிப்படையா சொல்கிறேன், ஊடக பொது வழியிலே ஒரு நல்ல மனதே இல்லாத ஒரு ஆள் தான் இந்த கஜன். ஏனென்றால் இப்போ எங்கெங்கெல்லாம் வழி இருக்க முடியுமோ அதுக்குள்ளால போய் அவன் காலில் பிடிச்சு கையில பிடிச்சு அந்த இனத்தை காப்பாற்றுறதுக்கு துடிக்கிறது பிழை என்று இவர்கள் யாராவது சொன்னால் அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாம். இந்த இனத்துக்காக இனிமேல் பேசுறதுக்கு, குரல் கொடுக்கிறதுக்கு, இந்த இனத்தின் வாழ்வுக்காக செயல்படுறதுக்கு சிந்தனை உள்ளவர்கள் முன்வருவதற்கு இது ஒரு மிகப்பெரிய தடையாக.